Hi friends, welcome to Karthik King Motors. நம்ம இன்னைக்கு ஒரு ப்ரீமியமாக காரை பார்க்க போகிறோங்க. Mercedes Benz G L A two hundred C D I style, ஒரு செவன் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. லோ கிலோமீட்டரில் ஓடின வண்டிங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஹேட்ச்பேக்கும் சேராது, எஸ்யூ டைப்பும் சேராதுங்க. இது ஒரு கிராஸ் ஓவர் செக்மெண்ட்டில் வரக்கூடிய காருங்க இது. இந்த காரில் ஒரு முக்கியமான பார்த்துட்டிங்கன்னா ஜீரோ டு ஹண்ட்ரட் பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் செகண்டில் உங்களுக்கு ரீச் ஆகுங்க. அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வண்டிங்க. இந்த வண்டி நம்ம எடுத்து பார்த்துட்டிங்கன்னா டென் டேஸ் ஆச்சுங்க. கிலோமீட்டர் பர்சனலாக பார்த்துட்டிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓட்டி பார்த்துட்டேங்க. பர்சனலாகவே ஓட்டி பார்த்துட்டேங்க. ஓட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரிவ்யூக்கே வந்திருக்கிறேங்க. மைலேஜ் டுவெண்ட்டி ப்ளஸ் கண்டிப்பாக கிடைக்குதுங்க. பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு யங்ஸ்டர் ஓட்டுறாங்கன்னா நல்லா ஸ்போர்ட்ஸ் மோட் அது இதுன்னு போட்டு ஓட்டுவாங்க, அதுக்கும் தகுந்த மாதிரியே இருக்குது. ஒரு லோ லேடிஸ் ஓட்டுறாங்க, ஸ்மூத்தாக போகும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் இருக்குது காரு. பர்சனலாக எனக்கு நல்ல ஒப்பீனியன் தான் இருக்குதுங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டுனதுல ரொம்ப திருப்திகரமான காராகவே இருக்குங்க. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. அதுவும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு பென்ஸ் ஷோரூமில் மட்டுமே சர்வீஸ் ஆயிருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சில ஃபீச்சர்ஸ் எல்லாம் நான் முதல்லயே சொல்லிடுறேங்க. முதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லணுங்கன்னா லோ கிலோமீட்டர். ப்ரீமியம் காரில் வெரி வெரி லோ கிலோமீட்டர், அது ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக சொல்லிக்கிறேங்க. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா asking price very very low ப்ரைஸில் தான் கேட்க போகிறேன். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக லோ ப்ரைஸில் தான் கேட்க போகிறேங்க. சர்வீஸ் பார்த்துட்டிங்கன்னா ரீசெண்டாக தான் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க. அதனால் இப்போதைக்கு நீங்கள் வண்டி எடுத்துட்டா எந்த விதமான செலவும் கிடையாதுங்க. வண்டி எடுத்தால் நீங்கள் அப்படியே ஓட்டுற மாதிரியே தான் இருக்குங்க. இதுக்கு ஏர் பேக் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒம்பது ஏர் பேக் வர்ற மாடலுங்க இது. நைன் ஏர் பேக்ஸுங்க. ரொம்ப சேஃப்டியஸ்ட் காருங்க. அது அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸுங்க. இன்சூரன்ஸ் வந்து காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ் வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு போட்டிருக்கிறாங்க. லைவ்ல தாங்க இருக்குங்க இந்த வண்டி. பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் சொல்லணும்னு எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது, வாங்க பார்த்துடலாங்க. வண்டியோட ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா அந்த பேட்ச் வருது பாருங்க, சூப்பராக இருக்குங்க. அந்த லுக்கு நல்லா இருக்குங்க உங்களுக்கு. ஜெனானோட ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. டே டைம் எல்இடி லைட் வந்துருங்க உங்களுக்கு. ஹெட்லைட்டோட வாஷர் அது காமிக்கிற பாருங்க, அது வாஷ் பண்ணிக்க ஆட்டோமேட்டிக்காக அதுவும் வந்துருங்க உங்களுக்கு. டைமண்ட் கட் அலாய் வீல்ஸுங்க உங்களுக்கு, அதுவும் வந்துருங்க. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்ல குட் கண்டிஷன்லேயே இருக்குங்க. டுவெண்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டருக்கு மேலேயே ஓட்டலாங்க. சைடு மிரர் பார்த்தீங்கன்னா விங் டைப்ஸு வருங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வர்ற வண்டிக்கு என்ன டைப்போ அதே டைப்பு இதுலேயே வந்திருக்குங்க உங்களுக்கு. ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கன்னு சொல்ல போனால் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகாத காருங்க. அந்த சைடில் ஸ்டிக்கர்ஸ் காமிக்கிற பாரு, கொஞ்சம் க்ளோஸராக கொண்டு வந்து காமிக்கிற பாருங்க, அதுவும் கூட அந்த ஒரிஜினாலிட்டி இல்லாமல் அப்படி மாறாமல் அப்படியே வச்சுருக்காங்க பாருங்க. அந்த வண்டி கூட வரதுங்க, பென்சில் எடுக்கிறப்ப வர வந்ததுங்க.
நம்ம வண்டியோட ராயல் இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுருக்காங்க. பவர் விண்டோஸ் இது மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் தான் இதாக இருக்குங்க. இது வந்து சிக்ஸ் வே அட்ஜஸ்டபிள் மோட்டரைஸ்டு சீட்டுங்க. இங்கேருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இ கிளாஸில் பார்த்துட்டீங்கன்னா தான் இந்த டைப் வருங்க. அதாவது த்ரீ மெமரி டைப் வருங்க. பட் இந்த வண்டியிலேயே இது வந்திருக்குங்க. கூல் ஃபேப்ரிக் சீட் வந்துருங்க உங்களுக்கு. பென்ஸ்லேயே வர டைப்புங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏர் பேக் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா. நிறைய பேர் ஆறு ஏர் பேக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக dashboard one two three four pillars five six பின்னாடி ரெண்டு வருங்க. அந்த ரெண்டு பில்லர்ஸ் வருங்க. அப்புறம் ஒன்பதாவது இங்கே வருன்னா தை சப்போர்ட்டுக்கு இங்கே ஒரு ஏர் பேக் வருங்க. இந்த இடத்துல ஒரு ஏர் பேக் வருங்க. காமிக்கிறேன் பாருங்க. ம் இந்த இடத்துல ஒரு தை சப்போர்ட்டுக்காக இங்கே ஒரு ஏர் பேக், ஒன்பதாவது ஏர் பேக் இங்கே வருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீட் மசாஜர் வந்துருங்க உங்களுக்கு. இந்த இதில் வந்துருங்க. பென்ஸை பொறுத்த வரைக்கும் ஹேண்ட் கியருங்க இங்கே வந்துருப்பாருங்க. ரிவர்ஸ், நியூட்ரல், டிரைவிங், பார்க்கிங் எல்லாமே வந்துருக்கு. செவன் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டீசலுங்க இது. ஸ்டீரிங்லேயே எல்லா கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஸ்டீரிங் மீட்டர், வாய்ஸ் மெயில் வந்துருங்க உங்களுக்கு. ஸ்டீரிங்ல எல்லாம் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே கண்ட்ரோல் எல்லாமே வந்துருங்க. க்ரூஸ் டிரைவ் பார்த்துட்டீங்கன்னா அந்த பக்கம் வருங்க. பாருங்க, காமிக்கிற மாதிரி க்ரூஸ் டிரைவும் வந்துருங்க உங்களுக்கு. இங்கே பாருங்க, டிஸ்பிளேல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. ஈகோ டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க இது. ஆக்சலரேஷன் காமிக்கிறேன் பாருங்க. ஆக்சலரேஷன், அந்த கன்ஸ்டன்ட் காஸ்டிங் எல்லா எல்லாமே டிஸ்பிளேலையும் உங்களுக்கு எல்லாமே வந்துருங்க. முக்கியமான விஷயம் பேடல் ஷிஃப்ட்டும் வந்துருங்க பாருங்க. மேனுவலாகவும் நீங்கள் ட்ரைவ் பண்ணிக்கலாங்க. இன்பில்ட்டாக மெர்சிடிஸ் பென்ஸோட மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க உங்களுக்கு. இது நேவிகேஷன், மொபைல் கனெக்ட் பண்ணுறது எல்லாமே எல்லா ஃபீச்சர்ஸும் இதுலேயே வந்துருங்க உங்களுக்கு. ஏரோ டைனமிக் ஏசி வந்துருங்க. கூலிங் வேறு லெவலில் இருக்கும். வேறு லெவலில் இல்லை, எக்ஸ்ட்ரீமாகவே வருங்க. டிரைவிங் பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் மோடுங்க, மேனுவல் மோடுங்க, ஈகோ மோடு வந்துருங்க. Engine on, auto on off அந்த ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு வந்துருங்க உங்களுக்கு இதில். ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு இதில். இது பார்த்துட்டீங்கன்னா கீர் கிடையாதுங்க, செட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு இதுங்க. ஸ்பீக்கர்ஸ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. மெர்சிடஸ் பென்ஸோடதுங்க, இன்பில்ட்டாக வந்ததுங்க இது. பவர் விண்டோஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டச்சுங்க. ஒன் டச்லேயே அப் டவுன் ரெண்டுமே ஒன் டச்லேயே நம்ம பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இது வந்து ஆட்டோ ஃபோல்டிங் சைடு மிரர்ஸுங்க. இதில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக சைடு மிரர்ஸும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகி வந்துருங்க. நம்ம சீட் கொஞ்சம் முன்னாடி போகிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிக்கிங்க. பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்டு பேக் எந்த அட்ஜஸ்ட் பண்ணாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சைடு மிரர்ஸ் அதுவே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கோங்க. லெக்ரூம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. அதனால தான் உட்காந்து காமிச்செல்லாம் தான் உங்களுக்கு உட்காந்து காமிச்சேங்க. ஃபீச்சர்ஸ் எல்லாம் பாருங்க. இதை பாட்டில் ஹோல்டர் எல்லாமே வந்து ரெண்டு சைடுமே வந்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியே ஹேண்ட் ரெஸ்டிங் எல்லாமே இருக்கும். டிக்கி பார்த்துட்டிங்கன்னா இங்கேருந்தே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
வண்டியோட ரியர் வியூ பாருங்க. G L A two hundred C D I டீசலுங்க உங்களுக்கு இது. ஹெச்டி ரிவர்ஸ் கேமராவும் வந்துடும் உங்களுக்கு இதில். ஸ்டெப்னி பார்த்துட்டீங்கன்னா அன்யூஸ்டுங்க. இந்த கவரெல்லாம் ரிமூவ் ஆகவே இல்லை பாருங்க. இதில் ஒட்டி வண்டி கூட வந்ததுங்க, அப்படியே இருக்குங்க. இதெல்லாம் க்ளோஸ்அப்பாகவே காமிக்கிற பாருங்க. நல்லா பிராண்டோட அதோடதுங்க, யூஸ் பண்ணல. இங்கே பாருங்க, டூல்ஸ் கழட்டு இருக்கு, தொடவே இல்லைங்க. க்ளவுஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. பட் எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. லைக் நியூ எப்படி இருக்குமோ கார் மாதிரியே இதுவும் லைக் நியூவாகவே இருக்குதுங்க. இதுதாங்க டிக்கி ஸ்பேஸு. உங்களுக்கு ஸ்டெப்னி ஓப்பன் பண்ணி காமிக்கிறங்கிறக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணி இந்த டைப்பில் தான் உங்களுக்கு வருங்க. அங்கேருந்து முன்னாடி இருந்து அப்போ ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து ஓப்பன் பண்ணுறது பேக் ஸ்பேஸு இதுதான் இப்படி பண்ண முடியுங்க. டூல்ஸ், இந்த ஃபஸ்ட் எய்ட் கிட்டு எல்லாமே அப்படியே அவைலபிள் தாங்க. நல்லா ஸ்பேஸ் நல்லாவே இருக்குங்க. லக்கேஜ் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாங்க. நல்லா ஸ்பேஸாகவே இருக்குதுங்க. வண்டியோட அண்டர் சேஸ் பாருங்க, இது டோட்டலாகவே கவர் ஆகிருக்குங்க. அதனால உங்களுக்கு எந்த விதமான ரஸ்ட் அது இதுன்னு எதுவும் இருக்காது. காமிக்கிற பாருங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்க. இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவும் கிடையாது. கொஞ்சம் அது க்ளோஸராக காமிக்கிற பாருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாதுக்கு வண்டி கூட வந்தது அந்த ஸ்டிக்கரிங் கூட ஒன்றும் ரிமூவ் ஆகாமல் ரொம்ப நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு லேடி டாக்டர் யூஸ் பண்ணிருக்காருங்க இது. இன்ஜின் ரூம் பாருங்க, நம்ம பவர்ஃபுல்லான இன்ஜின் ரூமுங்க. அதாவது இது வந்து இந்த இன்ஜின் பார்த்துட்டிங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபோர் பிஹெச்பியோட த்ரீ ஹண்ட்ரட் டார்க் பவரோட இருக்கிற இதுங்க. அதனால ஏற்கனவே உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன், ஜீரோ டு ஹண்ட்ரட் வந்து ஆறே செகண்டில் கிராஸ் ஆகக்கூடிய அவ்வளோ பவர்ஃபுல்லான இன்ஜினுங்க இது. இது ஒரு மைலேஜ் சாம்பியனுங்க. இன்ஜின் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பிராண்ட் நியூ போலவே சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி ஓவராலாக எல்லா ஃபீச்சர்ஸும் நீங்கள் காமிச்சிட்டேன், நீங்களும் பார்த்துட்டீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Mercedes Benz G L A two hundred C D I diesel automatic, seven speed automatic டீசலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர். ப்ராப்பராக பென்ஸ் ஷோரூமில் மட்டுமே சர்வீஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும். வந்து லைக் நியூ கார் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு லேடி டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த காருங்க. அவங்க வந்து அப்கிரேட் ஆகிட்டாங்க, இ கிளாஸ் போயிட்டாங்க அடுத்தது. அதனால நம்மளுக்கு இந்த வண்டி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமான வண்டி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீச்சர்ஸும் சொல்லியிருக்குங்க. இந்த வண்டி கிட்டத்தட்ட ரெண்டு டன் வருங்க. ஒரு மைலேஜ் சாம்பியனுங்க. வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு எந்த விதமான செலவும் கிடையாது. டீசல் அடித்து ஓட்டினா போதுங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லைவ்ல தான் இருக்குது. காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஐடிவி வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு இருக்குது. லோன் தேவைப்பட்டால் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் அவைல் பண்ணிக்கலாங்க இந்த வண்டிக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே தாங்க பெஸ்ட் ப்ரைஸாக சொல்ல போகிறோம்னு சொன்னேன். அதே பெஸ்ட் ப்ரைஸ் தாங்க. பதிமூணு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸுங்க. லோனும் உங்களுக்கு ஃபுல் லோன் பதினஞ்சு லட்சம் வேணாலும் லோன் உங்களுக்கு அவைல் பண்ணி கொடுத்துக்கலாங்க. மாற்றமே கிடையாதுங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கணுங்க, அது முக்கியமான விஷயம் சொல்லிட்டேங்க. இந்த வண்டி பார்க்கணும்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்கன்னா எதனா கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.